السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده وسلام على عباده الذين اصطفى، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وهو الذي خلق السماوات والأرض وهو الذي خلق السماوات والأرض بحق. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் பேரருளால் எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இருஉலக சர்தார் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அருமை சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், ஷஹதாக்கள், முத்தகீன்கள், சாலிஹீன்கள், இந்த உலகத்திலே வாழ்ந்து மறைந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முஸ்லிமான மூமினான ஆண் பெண் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய ரஹமத்தும் கருணையும் உண்டாவதாக. அதிலும் குறிப்பாக இறைவனுக்கு பிரியமான அவருடைய இல்லத்தில் அல்லாஹ்வை பற்றியும் அவனுடைய ரசூலை பற்றியும் ஆகிரத்துடைய உண்மையான வாழ்க்கை பற்றி கவலையோடு கேட்பதற்காக இங்கே வீற்றிருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய ரஹமத்தும் கருணையும் என்று உரித்தாகுக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, உலமா பெருமக்களே, மாணவ கண்மணிகளே, எல்லாத்துக்கும் மேலான ஜாமியா மன்பவுல் அன்வாருடைய அரபிக் கல்லூரி ஷேகுல் ஜாமியா ஹஸ்ரத் கிபிலா அவர்களே, தங்கள் அனைவருக்கும் முன்னாலே சில விஷயங்களை சொல்லிவிட்டு என்னுடைய உரையை நான் முடிக்குகின்றேன். அல்லாஹூ தாலா கூறுகின்றான், வஹுவல்லதி ஹலக ஸமாவாதி வல் அர்த பிஹக். அந்த அல்லாஹூ தாலா இந்த வானத்தையும் பூமியையும் படைத்திருக்கின்றான் உண்மையாகவே. பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த வானத்தையும் பூமியும் அல்லாஹூ தாலா இந்த உலகத்திலே படைத்த காரணத்தினால் இந்த பூமியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பூமியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்திலே இந்த பூமியை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான், இந்த பரந்த விசாலமான இந்த பூமியை நான் இந்த உலகத்திலே படைத்திருக்கின்றேன்.
இந்த பூமியிலே ஏற்கனவே இறந்தவர்கள் இந்த பூமியில் உள்ளே நடக்கமாயிருக்கின்றார்கள். சூருடைய சத்தத்தை கேட்டு, அந்த பயங்கரமான சத்தத்தை கேட்டு இறந்தவர்கள் இந்த பூமியிலே இருக்கின்றார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், உலகம் முடிவுக்கு வந்த பிறகு அல்லாஹ்வுடைய கட்டளையிடுவான் உலகத்தை அழிக்க வேண்டும் என்று. இந்த அல்லாஹ்வுடைய கட்டளையின் பிரகாரம் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் சூறும் பொழுது அந்த சூருடைய சத்தத்தால், அந்த சூருடைய பயங்கரமான சத்தத்தால் இந்த பூமியாகிறது ஆடச் செய்யும், அசைய செய்யும், நடுங்க செய்யும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஒரு சின்ன சூறாவில் அல்லாஹ் சொல்கின்றான், இதா துல்சிலத்தில் அர்து சில்சாலஹா, கியாம நாள் அன்று அல்லாஹ்வுடைய சக்தியை கொண்டு இந்த பரந்த பூமியை அசைக்கும் பொழுது இந்த பூமியாகிறது அசைய செய்யும், ஆடச் செய்யும், நடுங்க செய்யும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். வாழ்ந்தாலும் இந்த பூமியிலே வாழ வேண்டும், இறந்தாலும் இந்த பூமியிலே நடக்கம் செய்கின்றார்கள். மனிதன் வாழ்ந்தால் பூமியிலே தான் வாழ வேண்டும். இந்த பூமி பற்றி அல்லாஹ் சொல்கின்றான், இந்த உலகத்தை நான் முடிவுக்கு வந்த பிறகு என்னுடைய சக்தியை கொண்டு இந்த பரந்த பூமியை அசைக்கும் பொழுது இந்த பூமியாகிறது அசைய செய்யும், ஆடச் செய்யும், நடுங்க செய்யும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், வகாலல் இன்சானு மாலஹா இதா துல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா வ அஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா. அல்லாஹ் சொல்கின்றான், இந்த பூமியிலே ஏற்கனவே இறந்தவர்கள், பூமியிலே உள்ள ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கின்றவர்கள், அந்த பயங்கரமான சூருடைய சத்தத்தை கேட்டு இறந்தவர்கள் இத்தனை பேரையும் இந்த பூமியாகிறது வெளியாக்கும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். வஅஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா, இன்னும் இந்த பூமியாகிறது தன்னுடைய சுமைகளை வெளியாக்கும் பொழுது வகாலல் இன்சானு மாலஹா, மனிதன் அப்படிதான் சிந்தனை செய்வான், மனிதன் அப்படிதான் யோசிக்குவான். நம்முடைய பூமி, நம்முடைய காணி, நம்முடைய பங்களா, நம்முடைய காரு, நம்முடைய சொத்து, அப்படிதான் சிந்தனை செய்வான் என்று அல்லாஹ் சொல்கின்றான். வகாலல் இன்சானு மாலஹா, மனிதன் அப்போதுதான் கை செய்யப்படுவான், என்ன ஆச்சு, இந்த பூமி எப்படி ஆச்சு என்று அப்பொழுதுதான் மனிதன் சிந்தனை செய்வான். உங்களுடைய வாழ்க்கை காலங்களில், உங்களுடைய வயது காலங்களில் உலமாக்கள், அறிஞர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை, ஒவ்வொரு ஜும்மாவிலே இப்போ தொடர்ந்து நடைபெறுகின்ற 50வது நிறைவு விழா புகாரி மஜ்லிஸ் 30வது நாள் இங்கே நடைபெறுகிறது. 30 நாளும் நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அத்தனையும் கேட்டு சிந்தனை செய்யாமல் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் ஆகிரத்தை மறந்து நீங்கள் வாழ்கின்றீர்களே. அப்போதான் மனிதன் சொல்லுவான், வகாலல் இன்சானு மாலஹா, இந்த பூமிக்கு என்ன நேர்ந்து விட்டது என்று. அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், யௌமைதின் துஹத்திசு அக்பாரஹா, கியாம நாள் இந்த பூமியாக அல்லாஹ்விடத்தில் சாட்சி சொல்லும். என்ன சாட்சி சொல்லும்? யா அல்லாஹ், உன்னுடைய கட்டளைக்கிணங்க உன்னால் படைக்கப்பட்ட கோடிக்கணக்கான படைப்புகளை சுமந்தேன் யா அல்லாஹ். அதிலும் குறிப்பாக அஷ்ரஃபுல் மஹ்லூகாத் என்று சொல்லக்கூடிய மனித சமுதாயத்திலே படைத்தேன் யா அல்லாஹ். அதிலே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துகளை சுமந்தேன் யா அல்லாஹ். என்னுடைய முதுகின் மீது யார் யார் எப்படி இருந்தார்கள், இந்த பூமியின் மேலே யார் யார் எப்படி நடந்தார்கள் என்று ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கை குறிப்புகளை பற்றி அல்லாஹ் சொல்லுவார். யா அல்லாஹ், இரவிலே பகலிலே ரகசியமாக பகிரமாக யார் யார் எப்படி நடந்தார்கள் என்று ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கை குறிப்புகளை பற்றி அல்லாஹ் சொல்லுவான். அல்லாஹ் சொல்றான், அல் யௌம நக்திமு அலா அஃவாஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும். அது அல்லாத நம்முடைய உடம்பு நமக்கு சாதமாக பதில் சொல்லாமல் பாதமாக பதில் சொல்லும். யா அல்லாஹ், இந்த வாய் இந்த கை அத்தனையும் அல்லாஹ் இடத்திலே சாட்சி சொல்ல இருக்க, இந்த பூமியும் அல்லாஹ் இடத்திலே சாட்சி சொல்லும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். யௌமைதின் துஹத்திசு அக்பாரஹா, இந்த பூமியாகிறது அல்லாஹ் இடத்திலே சாட்சி சொல்லும். யா அல்லாஹ், உன்னுடைய கட்டளைக்கிணங்க அத்தனை பேரும் சுமந்தேன் யா அல்லாஹ், இவர் இவர்கள் இதை செய்தார்கள் இதை செய்தார்கள் என்று பூமி அல்லாஹ் இடத்திலே சாட்சி சொல்லும் என்று சொல்கின்றான். சில பேர் நினைக்கலாம், பூமிக்கு படைத்தது சுமந்து கொண்டிருக்க வேலைதான், நம்முடைய ஃபித்னா நல்லது மட்டும் சொல்லாம கெட்டது மறைக்கலாம் என்று நினைக்கலாம். அது அடுத்த ஆயத்துல சொல்றான், பி அன்ன ரப்பக அவ்ஹாலஹா. ஏற்கனவே இந்த பூமிக்கு அல்லாஹ் தஆலா கட்டளையிட்ட காரணத்தினால் யார் யார் எப்படி நடந்தார்கள் என்று என்னிடத்தில் நீ சொல்ல வேண்டும், நானும் பார்த்து கொண்டிருக்கின்றேன், என்னுடைய வானவர்களும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்று ஏற்கனவே இந்த பூமிக்கு அல்லாஹ் தஆலா கட்டளையிட்ட காரணத்தினால் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கை குறிவில் பற்றி அல்லாஹ் இடத்துல சொல்லுவோம். ஆகவே பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கை என்பது சொற்பமான வாழ்க்கை. வமன் கான யர்ஜு லிகா ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா. யார் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று ஆசை இருந்தால், தேட்டம் இருந்தால், ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா, நல்ல அமல் செய்து கொள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். கெட்டால் என்பது சொல்ல மாட்டாருக்கு ஷைத்தான் இருக்கிறான். வமன் கான யர்ஜு லிகா ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா. அல்லாஹ்வை பார்க்க வேண்டும் என்று யாருக்கும் ஆசை இல்லாமல் இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். அப்படி அல்லாஹ்வை பார்க்க வேண்டும் என்று ஆசை இருந்தால் ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா, சாலியான அமல் செய்து கொள்ளுங்கள். அல்லாமா இக்பால் சொல்கின்றார்கள், அமல் சே ஜிந்தகி பந்தி ஹே ஜன்னத் பி ஜஹன்னம் பி தெரி காக் ஹே நூரி ஹே நாரி ஹே. அல்லாமா இக்பால் சொல்கின்றார்கள், அமல் சே ஜிந்தகி பந்தி ஹே, மனிதனுடைய வாழ்க்கை கொண்டு மனிதனுடைய அமலை கொண்டு வாழ்க்கை முழுமை பெறுகிறது. ஜன்னத் பி சுவர்க்கமும் கிடைக்கும், ஜஹன்னம் பி நரகமும் கிடைக்கும். தெரி ஹாக்கிஹே, மண்ணால படைக்கப்பட்ட மனிதா, உன்னுடைய உடம்பிலே ரூ இருக்கும் பொழுது நீ சுவர்க்கத்திற்கு செல்ல வேண்டுமா, அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், நரகத்திற்கு செல்ல வேண்டுமா என்று நீ முடிவு செய்து கொள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஆகவே பெரியவர்களே, சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எத்தனையோ வாழ்வது கொஞ்ச நாள் தான், ஆனால் லட்சக்கணக்கான உபதேசங்கள் காதிலே விழுந்து கொண்டிருக்கின்றது. ஓலமாக்கள், பெரியார்கள், நாதாக்கள், தப்லீகுடைய கார்கூன்கள், பெரியார்கள், உலமாக்கள் அத்தனையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். வயதுமோ கம்மி. ஆகவே பெரியோர்களே, சகோதரர்களே, எனக்கு இப்பொழுதுதான் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. புகாருடைய நிகழ்ச்சியிலே எனக்கு பேச்சில்லை, முன்னிலை தான் இருக்க வேண்டும். முன்னிலை இருக்கக்கூடியவர்களாம் ஊமைகள் தான். பெரியவர்களே, அந்த புகாரி மஜ்லிஸ் நிகழ்ச்சியிலே என்னுடைய எந்த நிகழ்ச்சியும் இல்லை. ஆகையாலே அல்லாஹ் எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்தமைக்கு அல்லாஹ்விற்கு நன்றி கூறி, ஹஸ்ரத் அவர்களுக்கு நன்றி கூறி என்னுடைய வார்த்தைகளை முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.